Hi all, welcome to தினம் ஒரு திருக்குறள் சீரீஸ். திருக்குறள் எண் 33. பால் அறத்துப்பால். இயல் பாயிரவியல். அதிகாரம் அறன் வலியுறுத்தல். குறள்: ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும்வாய் எல்லாஞ் செயல். பொருள்: அறவினை செய்யக்கூடிய தருணம் என்றால் அதை விடுபடாமல் செய். அதுவே வாழ்க்கையின் நோக்கம். மனதில் எண்ணம், வார்த்தையில் சொல், செயலில் நடத்தை மூன்றும் அறம் சார்ந்ததாக இருக்க வேண்டும். இடம், காலம், நிலை எதுவாக இருந்தாலும், நீ செல்வது எங்கு என்றாலும் அறம் நின்று செல்ல வேண்டும். இதை ஒரு கதை வடிவில் பார்ப்போமா? ஒரு வெயில் காயும் பகல். தெருவோரம் ஓர் நாய் வலியில் துடிக்கிறது. பலர் அதை பார்க்காமல் கடந்து செல்கிறார்கள். ஆனால் சிறுவன் அறிவு ஓடி வந்து அதன் காயத்திற்கு சிகிச்சை அளிக்கிறான். ஒரு சிறிய செயல், ஆனால் அது அறத்தின் ஒளி. பள்ளியில் சிலர் ஒரு மாணவனை கேலி செய்கிறார்கள். மற்றவர் பார்த்தும் பேசாமல் நிற்கிறார்கள். ஆனால் அறிவு அமைதியாக சென்று தவறு என்று எடுத்துக் கூறுகிறான். அறம் என்பது சத்தமில்லாமல் செய்யும் நியாயம். சந்தையில் ஒரு பழக்காரர் சில்லறைக்குத் தவறாக அதிக பணம் கொடுக்கிறார். அறிவு அதை திருப்பிக் கொடுத்து ஒரு சிரிப்பும் ஆசீர்வாதமும் பெற்றுக்கொள்கிறான். இதுவும் ஒரு அறச்செயலே. ஒரு வெப்பமான மதியம். அறிவு மரக்கன்றுகளை எடுத்துச் செல்கிறான். மலையின் உச்சியில் சென்று மரக்கன்றுகளை நடுகின்றான். ஏனென்றால் பசுமை என்பது நாளைய அறச்செயல். மாலை நேரம். அரச மரத்தடியில் சில சிறுவர்கள் அமர்ந்துள்ளனர். அறிவு ஒரு ஓலைச்சுவடியை படிக்கிறான். நீ எங்கு சென்றாலும் செய்யக்கூடிய நல்ல செயலை தவிர்க்காதே. உங்களால் முடிந்தவரை அறம் செய்யும் வாய்ப்பு வந்தால் அதை தவிர்க்கக் கூடாது. அந்த ஒரு சிறு செயல் கூட ஒருவரின் வாழ்க்கையையே மாற்றக்கூடும். அறத்தின் பாதையில் பயணம் செய். அதுதான் உண்மையான முன்னேற்றம். இந்த திருக்குறள் சீரீஸ தொடர்ந்து பார்க்கணுமா? EDUTAINMENT TALES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you guys.